எல்லோருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னொரு சுவையான தகவல், சுவையான காணொளியோடு உங்களை சந்திப்பதிலே மற்றற்ற மகிழ்ச்சி. கேப்டன் கேப்டன் விஜயகாந்த் மரணமடைந்திருக்கிறார். பிரம்மாண்டமான ஒரு இறுதி ஊர்வலம், பிரம்மாண்டமான மக்கள் வெள்ளம், மக்கள் வெள்ளத்திலே அவருடைய உடலானது தீவுத்திடலிலிருந்து கோயம்பேட்டிலே உள்ள அவர் அவர்களுடைய கட்சி தலைமையகத்திலே கொண்டு வந்து அடக்கம் செய்யப்பட்டது. கிட்டத்தட்ட ஒரு வரலாறு காணாத ஒரு மக்களுடைய பேரன்பு, மக்களுடைய கண்ணீர் அஞ்சலி என்ற ரீதியிலே வந்து மிகப்பெரிய அளவிலே அந்த இறுதி ஊர்வலம் நடந்தது மட்டுமில்லாமல் அந்த இறுதி ஊர்வலம் முடிந்த பிறகு அரசு மரியாதைகளோடு அவருடைய உடல் நல்லடக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. கட்டாயம் அதிலே வந்து அரசனுடைய பங்கையும் காவல்துறை பங்கையுமே, அது மட்டுமல்லாமல் கட்டுக்கோப்போடு இருந்த அவருடைய கட்சி தொண்டர்கள், அவருடைய அவருடைய விசிறிகள், பொதுமக்கள், இப்படி பலருக்கும் வந்து உறுதியாக நன்றி சொல்ல வேண்டிய ஒரு கட்டம். குறிப்பாக அரசு எடுத்த, காவல்துறையினர் எடுத்த பாதுகாப்பு நடவடிக்கைகள், கட்டுக்கடங்கா கூட்டத்தை கூட்டமாக இருந்தும் கூட எந்த விதமான சலசலப்பும் இன்றி அந்த இறுதி ஊர்வலம் பிரம்மாண்டமாக நடைபெற்று முடிந்தது. நேற்று மாலையிலே அவருடைய உடல் நல்லடக்கம் செய்யப்பட்டு செய்யப்பட்டது. உடலுக்கு வந்து தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின், மூத்த அமைச்சர்கள் மற்றவர்கள் எல்லாம் வந்து அரசு மரியாதையோடு வெடிகுண்டுகள் முழங்க நேற்று மரியாதை செய்த பிறகு உடல் அடக்கம் செய்யப்பட்டது. கேப்டன் விஜயகாந்துடைய உடல் நல்லடக்கம் செய்யப்பட்டு முடிந்த பிறகு கேப்டனுடைய மனைவியான பிரேமலதா விஜயகாந்த் வந்து கிட்டத்தட்ட பதினைந்து லட்சம் கட்சியினர், பொதுமக்கள் எல்லாம் வந்து அந்த இறுதி ஊர்வலத்திற்கு வந்து அஞ்சலி செலுத்ததாக தெரிவித்து அவர்கள் எல்லோருக்குமே வந்து கண்ணீர் மல்க தன்னுடைய நன்றிகளை உரித்தாக்கி பேசினார். இது வந்து அந்த கேப்டனுடைய உடல் அடக்கத்திற்கு பிறகு தே தேதிமுக கட்சி தலைமையகத்திலே வந்து பிரேமல பிரேமலதா விஜய விஜயகாந்த் அவர்கள் ஒரு உரையாற்றி இருக்கிறார். அந்த உரை அவருடைய நன்றி கூறல் உரை மட்டுமன்றி கேப்டனுடைய கனவுகளை நனவாக்குவோம் என்றும், கேப்டன் உடைய அரசியல் பயணமும் கூட தன் மூலமாகவும் தன் கட்சி மூலமாகவும் தொடரும் தொடரும் அப்படிங்கிறதை சூசகமாக அவர்கள் கேப்டன் பிரேமலதா விஜயகாந்த் தெரிவித்திருந்தார். இது வந்து ஒரு பெரிய ஒரு அரசியல் சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கிறது என்று சொல்லலாம். அரசியல் சர்ச்சை என்னன்னு சொன்னாக்கா வந்து குறிப்பாக வந்து தமிழகத்திலே வந்து தேதிமுக எதிர்ப்பு நிலை கொண்டுள்ள கட்சிகள், அது திமுக ஆகட்டும் அல்ல அதிமுக ஆகட்டும், எப்படி வந்து இந்த மாதிரி ஒரு சோகமான சந்தர்ப்பத்திலே வந்து இப்படி ஒரு அரசியல் கலந்த அல்ல அரசியல் பொடி வைத்த ஒரு பேச்சை வந்து பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் பேசியிருக்கிறார் அப்படிங்கிற ஒரு என்ன ஓட்டத்தை வந்து சோசியல் மீடியாலையுமே பலரும் வெளிப்படுத்த ஆரம்பித்திருக்கிறார்கள்ங்கிறது ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டிய ஒன்று. இதிலே வந்து நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டிய ஒரு சில விஷயங்கள் இருக்கின்றன. ஒன்று, இது சரியா தவறா என்பதை ஒரு புறம் வைத்துவிட்டால் அந்த கட்சி தொண்டர்களை, அந்த கட்சியினரை பெரும்பாலும் கேப்டன் விஜயகாந்துடைய உயிருக்கும் மேலாக மதிக்கக்கூடிய ரசிகர்கள், அவருடைய ஆதரவாளர்களை வந்து ஒரு மாதிரி அவர்களை அவருடைய எண்ண பிரதி எண்ணங்களை பிரதிபலிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்திலே வந்து பிரேமலதா விஜயகாந்த் இருக்கிறார். பிரேமலதா விஜயகாந்த் வந்து சமீபத்தில் வந்து அந்த கட்சி தலைவராக பொறுப்பேற்றுக் கொண்டார். கேப்டன் விஜயகாந்தை கூட வந்து பிரேமலதா விஜயகாந்த் தான் கட்சி தலைவை ஏற்க வேண்டும் என்று சொல்லி அந்த விழா ஒன்று சமீபத்தில் நடைபெற்றது. அதுதான் வந்து கேப்டன் பங்கு கொண்ட இறுதி விழா. அதற்கு பிறகு வந்து அவர் பிரேமலதா விஜயகாந்த் வந்து கேப்டனுடைய மனைவி என்ற ஒரு ஸ்தானத்தை இரு ஸ்தானத்தில் இருந்தாலும் கூட இன்னொரு ஸ்தானத்திலே வந்து தேதிமுக என்ற ஒரு அரசியல் கட்சி என்ற இயக்கத்தினுடைய தலைவியாக தன்னை பொறுப்பேற்றி கொடுத்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறது மிக மிக முக்கியமாக பார்க்க வேண்டும். இப்படி ஒரு நபர் வந்து அந்த இரண்டு அந்த டூ ஹேட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஒருத்தர் வந்து ரெண்டு ரோல் செய்கிறது. ஒன்று வந்து ஒரு மனைவியாக தன்னுடைய பொறுப்புகளை செய்வது, இன்னொன்று வந்து அந்த கட்சியுடைய தலைவியாக அந்த கட்சியினுடைய எதிர்காலத்தை குறித்து கவலை கொண்டு அந்த கட்சி வந்து இனியும் நன்றாக நடக்கும், கேப்டன் விஜயகாந்துடைய கனவுகள் வந்து சிறப்பாக செயல்படுத்தப்படும், அவருடைய அரசியல் கனவுகள் என்னவாக இருந்தாலும் அவை வந்து மக்களுக்கு நல்லாட்சி கொடுப்பதாக இருந்தாலும் சரி, இல்லை மக்களுக்கு ஊழலற்ற ஆட்சி கொடுப்பதாக இருந்தாலும் சரி, இல்லது வந்து அரசியல் களத்திலே வந்து தேதிமுக தனக்கென்று ஒரு அங்கீகாரத்தை, ஒரு பங்கை வகிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறது. இப்படி பலவாறான விஷயங்களை வந்து அந்த கட்சி தொண்டர்களுக்கு எடுத்து செல்ல வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு அந்த கம்யூனிகேஷனாகத்தான் நேற்று பிரேமலதா விஜயகாந்த் அவருடைய பேச்சு இருந்ததுங்கிறத நம்ம எல்லாரும் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு கட்சி, அந்த கட்சியுடைய மிகப்பெரிய தலைவருடைய இறப்பு இறப்புக்கு பிறகு கட்சி வந்து கட்சியுடைய எதிர்காலம் என்ன, கட்சியுடைய எதிர்காலம் அந்த கட்சி இருக்குமா இருக்காதா, அந்த கட்சி இனியும் நடத்தப்படுமா என்பதான பலவிதமான எண்ண எண்ணங்கள், பலவிதமான சந்தேகங்கள் எந்த ஒரு கட்சி தொண்டருக்கும் இருப்பது மிக மிக இயல்பானது. கேப்டன் விஜயகாந்தை பொறுத்தவரை அல்லது அவருடைய கட்சியை பொறுத்தவரை அது திராவிட கட்சிகளைப் போல ஒரு மிகப்பெரிய கட்சியாக வளர்ந்திருக்க விட்டா வளர்ந்திருக்கவில்லை என்று சொல்றாலும் கூட உறுதியாக அவருக்கு என்று களமாடி பணி செய்யக்கூடிய ஏராளமான தொண்டர்கள் எல்லா மாவட்டங்களிலும் இருக்கிறார்கள். குறிப்பாக வட மாவட்டங்களிலும் மத்திய தமிழக மாவட்டங்களிலும் வந்து கேப்டனுடைய ஆதரவாளர்கள் பல பேர் இருக்கிறார்கள். கேப்டன் வந்து பெரிய அளவில் வந்து எதிர்க்கட்சியாக வெற்றி பெற்ற காலத்தில் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு முப்பத்தி ஆறு முப்பத்தி ஏழு தொகுதிகளில் வந்து எம்எல்ஏக்களை பெற்றிருந்தார். ஆக அந்த கட்சியிலே வந்து எக்ஸ்எம்எல்ஏ இருக்கிறவங்க அவ்வளோ பேர் இருக்காங்க. அவங்க எல்லாமே வந்து இன்னுமே வந்து கேப்டன் உடைய அரசியல் பாதையிலே தான் சென்று கொடுக்கிறார் சென்று கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது மிக மிக முக்கியமாக பார்க்க வேண்டிய விஷயம். இப்படி ஒரு இயக்கத்தில் இருப்பவர்களை வந்து அந்த இயக்கம் வந்து தொடர்ந்து இருக்கும், அந்த இயக்கம் வந்து வலுவாக தொடரும், அந்த இயக்கத்தினுடைய தலைவருடைய கனவுகள் நிறைவேற்றி புதிய தலைவராக அந்த கட்சியை தான் வழிநடத்த வேண்டும் அல்லது வழிநடத்த தயாராக இருப்பதாக காட்டிக்கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் வந்து பிரேமலதா விஜயகாந்த் இருக்கிறாருங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா வந்து நேற்று அடக்கத்திற்கு பிறகு ஒன்றுமே பேசாமல் நன்றி மட்டும் சொல்லி அனுப்பிவிட்டாலும் வந்து நிறைய கேள்விகள் ஆயிரக்கணக்கான தொண்டர்களுடைய மனத்தில் எழுவது ரொம்ப ரொம்ப நியாயமானது. இனியும் நம்மளுடைய அரசியல் பாதை இந்த கட்சியில் இருக்க வேண்டுமா, இல்லை கேப்டனுடைய மறைவுக்கு பிறகு நம்ம வேறு பாதையில் வந்து போக வேண்டுமா அப்படிங்கிற மாதிரி ஆயிரத்து நூற்றுக்கணக்கான சிந்தனைகள், நூற்றுக்கணக்கான கேள்விகள் அவருடைய மனதிலே வந்து இருப்பது வந்து நியாயம். அந்த அந்த சந்தேகங்களுக்கு விடையளிப்பதாகத்தான் நம்முடைய நாம் இந்த பேச்சை எடுத்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத தவிர அவர் பேசியது சரியா தவறா, இந்த சந்தர்ப்பத்தில் அதை பேசத்தான் வேண்டுமா அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு வந்து விடை வந்து எந்த ஒரு பெரிய ஒரு அரசியல் இயக்கத்தின் தலைவராக இருந்தாலும் இப்படித்தான் பேசியிருப்பாருங்கிறது தான் கலை யதார்த்தம். உதாரணத்துக்கு வந்து இந்த திராவிட முன்னேற்ற கழகத்திலோ இல்லை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலோ கூட இதற்கு முன்னர் பல சந்தர்ப்பங்களிலிருந்து தலைவர்களுடைய இழப்புகள் ஏற்பட்ட பொழுது இந்த கட்சி என்னுடைய தலைமையில் பலமாக நடக்கும்னு சொல்லி புதுசாக தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க வந்து கொடுத்த உறுதிமொழியினால்தான் அந்த கட்சிகள் வந்து கட்டுக்கோப்பாக பெரிய அளவில் நடந்து கொண்டிருக்கின்றன அப்படிங்கிறத நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டும். ஆனால் அதைவிட முக்கியமான கேள்வி, பிரேமலதா விஜயகாந்துடைய தலைமையிலே வந்து கேப்டன் விஜயகாந்த் இருந்த காலத்திலே தொட்ட உயரங்களை தேதிமுக தொட முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்விதான் முக்கியமான ஒரு கேள்வி. அரசியல் களத்திலே குறிப்பாக தேர்தல்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் எல்லாம் வர இருக்கும் வேளையிலே வந்து அந்த ரெலவெண்ட் கொஸ்டின் என்று ஆங்கிலத்திலே சொல்லுவார்கள். அதாவது இந்த சந்தர்ப்பத்திற்கு எது சரியான கேள்வி என்று சொன்னால், தேதிமுக வந்து எப்படி அரசியலில் இதுவரை பயணித்திருக்கிறது, எப்படி வாக்குகளை பெற்றிருக்கிறது, அந்த வாக்குகளால் வந்து என்ன ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது அரசியலிலே, அதை மீண்டும் இவர்கள் செய்து காட்ட முடியுமா அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. அந்த கேள்விக்கான ஒரு விடை என்னென்னு பார்த்தோம்னாக்க கடினம் அப்படிங்கிறதான் நியாயமான ஒரு பதில். இன்றுள்ள சூழ்நிலையிலே வந்து கேப்டன் விஜயகாந்த் இருந்த போது இருந்த அந்த பீக் ஆஃப் இட்ஸ் பாப்புலாரிட்டியில் அந்த கட்சி பெற்ற வளர்ச்சியை வந்து பிரேமலதா விஜயகாந்த் அவருடைய தலைமையிலே வந்து அந்த கட்சி பெருமா அப்படிங்கிறது வந்து ஒரு சந்தேகத்துரிய கேள்விங்கிறது எந்த விதமான ஒரு சந்தேகம் யாருக்கும் கிடையாது. அதாவது அந்த இங்கிலீஷில் வந்து ஸ்பாய்லர் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது கட்சிகளுடைய வெற்றி தோல்வி தலையெழுத்தை மாற்றக்கூடிய ஒரு கட்சி. ஸோ தேதிமுக தொடங்கிய காலத்திலிருந்தே வந்து அது சந்தித்த தேர்தல்களிலே கூட அது வந்து ஒரு ஸ்பாய்லர் கட்சியாகத்தான் இருந்திருக்கிறது அப்படிங்கிறது தான் பலருடைய கருத்து. அவர்கள் பெற்ற ஒரு ஆறு சதவீதம் ஏழு சதவீதம் வாக்குகள் வந்து இரு கழகங்களுக்கு செல்ல வேண்டிய வாக்குகள். அதனால் வந்து சட்டமன்ற தேர்தலில் வந்து அந்த கழகங்கள் உடைய வெற்றி தோல்வியை தீர்மானித்த பல தொகுதிகளிலே தேதிமுக ஒரு பங்காற்றி இருக்கிறது. இன்னும் சிறப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இப்போ எப்படி நாம் தமிழர் கட்சி வந்து சென்ற சட்டமன்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலிலே வந்து ஸ்பாயிலராக செயல்பட்டப்பட்ட செயல்பட்டார்களோ அந்த மாதிரி தான் வந்து தேதிமுக அவங்களுடைய அரசியல் களத்திலே வந்து வெற்றி தோல்விகளை மாற்றியமைக்கும் ஒரு சக்தியாக இருந்ததே தவிர அவர்களாக ஆட்சியை பிடிக்கும் அளவிற்கு வளர முடியவில்லை அப்படிங்கிறது வந்து தான் உண்மை. அவங்க பீக் ஆஃப் the அவங்க அவங்க வந்து அந்த கட்சியினுடைய வளர்ச்சியின் உச்சம் அப்படின்னு என்னன்னு பார்த்தோம்னாக்க இரண்டாயிரத்தி பத்தொம்போது பாராளுமன்ற தேர்தலிலே வந்து பத்து புள்ளி ஆறு சதவீத வாக்குகளை பெற்றிருந்தார்கள். அதுதான் அவர்கள் வந்து எந்த ஒரு தேர்தலுமே பெற்ற மிகப்பெரிய ஒரு வாக்கு சதவீதம். அந்த பத்து புள்ளி ஆறு சதவீத வாக்கு வங்கி அவர்களுக்கு இருந்தது வந்து இரண்டாயிரத்தி பத்தொம்போதிலே மட்டும்தான். அதற்கு பிறகு நடந்த தேர்தல்களிலே கூட மெதுவாக அவருடைய வாக்கு வங்கி பெரிதும் சரிய துவங்கியது. பல அதற்கு பிறகு அந்த கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் அமைத்த அந்த மக்கள் நல கூட்டணிங்கிறது ஒரு பெரிய ஒரு படுதோல்வியை சந்தித்தது என்று கூட சொல்லலாம். கேப்டன் விஜயகாந்தை கூட தன்னுடைய சட்டமன்ற தொகுதியிலே அவர் போட்டியிட்ட தொகுதியிலே வந்து டெபாசிட்டை இழந்தார் அப்படிங்கிறது ரொம்ப குறிப்பிடத்தக்கது. ஆக இதெல்லாம் காட்டுவது என்னன்னு சொன்னால் வந்து பாப்புலாரிட்டி, அதாவது அந்த மக்களுடைய மனத்தில் இடம் பிடிப்பதுங்கிறது ஒன்று, அதை வாக்குகளாக மாற்றுவதுங்கிறது ஒன்று. இந்த ரெண்டும் இருவேறு விஷயங்களை வந்து ரொம்ப முக்கியமாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நேற்றைக்கு வந்து பிரம்மாண்டமான மக்கள் வெள்ளம் வந்திருந்தது கேப்டனுக்கு விடையளிக்க. அந்த கேப்டனுக்கு விடையளித்த அந்த பிரம்மாண்டமான அந்த கூட்டம், அந்த மக்கள் வெள்ளம், மக்களுடைய அன்பு, இதெல்லாம் வந்து வாக்குகளாக மாறும் அப்படின்னு ஒரு சிந்தனை இருக்குமானால் அதை போல் ஒரு தவறு எதுவுமே இருக்க முடியாது. இதுக்கு அரசியல், தமிழக அரசியலில் பல பல உதாரணங்கள் இருக்கின்றன. கலைஞர் கருணாநிதி அவர்கள் வந்து பயங்கர கூட்டம் பெற்று பெரிய அளவிலே வந்து பிரம்மாண்டமான பேச்சுகள் நடத்திய தேர்தலில் வந்து திராவிட முன்னேற்ற கழகம் தோல்வியை சந்தித்திருக்கிறது. அதே போல ஜெயலலிதா அவர்கள் சென்ற இடம் சென்ற இடத்துலெல்லாம் வந்து மக்கள் வெள்ளம், காட்டாற்று வெள்ளம் போல் மக்கள் வந்து அவருடைய பேச்சுக்களையும் அவர் பார்ப்பதற்கும் வந்த போதும் அந்த தேர்தல்களிலே வந்து ஜெயலலிதா அம்மையாரே தோற்றிருக்கிறார், அவருடைய கட்சியும் தோற்றிருக்கிறது. ஆக இந்த வரும் கூட்டம் ஓட்டுக்களாக மாறுவது அப்படிங்கிற சிந்தனை வந்து ஒரு தவறான சிந்தனை. குறிப்பாக தமிழகத்திலே வந்து அது எந்த அளவுக்கு நடக்குங்கிறது அதுக்கான ஒரு வரலாற்று சான்றுகள், ஹிஸ்டாரிக்கல் ரீசன்ஸ் எதுவுமே கிடையாதுங்கிறது ரொம்ப முக்கியம். ஆக நேற்றைக்கு பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் பேசியது கூட இந்த கூட்டமெல்லாம் நம்முடைய கட்சிக்கு வாக்களிக்கும் கூட்டம் அப்படிங்கிற ஒரு சிந்தனையில் பேசிய பேச்சே கிடையாது. அந்த அளவுக்கு வந்து பிரேமலதா விஜயகாந்த் வந்து அரசியல் அனுபவம் அற்றவர் கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் விஜயகாந்த் அவர்கள் வந்து அவருடைய உடல்நிலை குன்றிய பிறகு கிட்டத்தட்ட ஒரு ஐந்து ஆறு ஆண்டு ஆறுகளாக இப்பொழுதும் கூட ஐந்து ஆறு ஆண்டுகளாக இப்போதும் கூட தேதிமுக வந்து ஃபார் ப்ராக்டிக்கல் பர்பஸஸ் அந்த கட்சி தலைமையிலே அல்லது கட்சியை முன்னின்று நடத்தி கொண்டிருப்பது வந்து திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவர்களுங்கிறது உறுதி. அந்த விதத்திலே வந்து அரசியல் களம் எப்படிப்பட்டது, வாக்குகள் எப்படி பெறப்படுகின்றன, வாக்கு வங்கி வந்து எப்படி செயல்படும், இதெல்லாம் வந்து ஓரளவுக்கு நன்கறிந்தவர் பிரேமலதா விஜயகாந்த் மற்றும் அவரோட அவருடன் இருக்கும் கேப்டனுடைய ஆதரவாளர்கள், பல எக்ஸ் எம்எல்ஏக்கள் அப்படிங்கிறதெல்லாம் வந்து யாருக்கும் சந்தேகமே கிடையாது. ஆக ஒரே நோக்கம் நேற்று பிரேமலதா விஜயகாந்த் பேசியது வந்து உள்ள அளவிலே வந்து எந்த அளவுக்கு இப்போது கட்சிக்கு ஆதரவாளர்கள் தொண்டர்கள் இருக்கிறார்களோ அவர்கள் சிதறுண்டு போகாமல் கட்டுக்கோப்பாக வைத்துக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது ஒரு பாயிண்ட். இன்னொரு பாயிண்ட் வந்து நாடாளுமன்ற தேர்தல் மிக மிக நெருங்கி வந்து கொண்டிருக்கும் சூழ்நிலையை வந்து கட்சியினரை உத்வேகப்படுத்தி கேப்டனுடைய நினைவலைகளோடு அவர்கள் வந்து இன்னும் கடினமாக பய பணியாற்றினால் அந்த எலக்டரல் டிவிடெண்ட்ஸ் தேர்தலிலே வந்து அதற்கான ஒரு பதில், தேர்தலிலே மக்களுக்கு அதற்கான மக்கள் ஆதரவு கிடைத்தால் அந்த கட்சி வளர்ச்சிக்கும் அந்த கட்சியுடைய எதிர்காலத்திற்கும் அது நன்றாக இருக்கும் அப்படிங்கிறத தெளிவாக உணர்ந்துதான் பிரேமலதா விஜயகாந்த் வந்து நேற்று இந்த பேச்சை பேசியிருக்கிறார் அப்படிங்கிறது நம்மளுக்கு முக்கியமாக பார்க்க வேண்டும். நேற்றைக்கு அந்த பேச்சை அவர் பேசியிருக்கவில்லை என்று சொன்னால் உறுதியாக அந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் வருகின்ற சூழ்நிலையில வந்து கட்சி தொண்டர்களுடைய மொரால் மிகவும் குறைந்து போகும் அப்படிங்கிறதுல சந்தேகம் இல்லை. அது மட்டுமன்றி அந்த ஆங்கிலத்தில் வந்து டெசர்ட்டிங் த பார்ட்டின்னு சொல்லுவாங்க. இனி வந்து இந்த அரசியல் கட்சியில் வந்து நம்ம இருக்கிறதுல ஒன்றும் அர்த்தம் கிடையாது, இந்த கட்சி வந்து எப்படி இருக்கும் நடக்கும் என்று தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிந்தனைகள் வந்துவிட்டால் பெருவாரியாக மாற்று கட்சிகளுக்கு இந்த தொண்டர்கள் பயணிக்க வாய்ப்பு இருக்கிறது. அதை தடுத்து நிறுத்துவதற்கு மட்டும்தான் பிரேமலதா விஜயகாந்த் இப்படி பேசியிருக்கிறார் அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டும். நாம் ஏற்கனவே பார்த்த மாதிரி வந்து இதற்கு பிறகு அந்த கட்சி பெரிய அளவிலே வளர்ச்சியை சந்திக்குமா, அவர்கள் இரண்டாயிரத்தி பத்தொம்போதிலே பெற்ற அந்த பத்து சதவிகித வாக்கு வங்கியை கூட அவர்களால் அடைய முடியுமா, எப்படி கூட்டணிகள் வைப்பார்கள், யாருடன் கூட்டணி வைப்பார்கள், பாராளுமன்ற தேர்தலில் வந்து யாரோட கூட்டணியில் வைப்பார்கள், பிரேமலதா விஜயகாந்த் அவர்களே வந்து பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு இருக்கிறதா, இந்த மாதிரி பல கேள்விகள் வந்து அரசியல் களத்தில் இனி வரும் நாள்களிலே பேசப்படக்கூடும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஆனால் ஒன்றை வந்து தெளிவாக்கி இருக்கிறார் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள். அது என்னன்னாக்கா, தேதிமுக D M D K is a party is sure to stay. அந்த கட்சி இங்கே தெளிவாக அரசியல் பயணத்தை மேற் மேற்கொள்ள இருக்கிறது, அதில் யாருக்கும் எந்த விதமான சந்தேகம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று தன் தொண்டர்களுக்கு சொல்லியிருக்கிறார். அடுத்து இங்கே இருக்கும் அரசியல் கட்சிகளுக்கு சொல்லியிருக்கிறார். அது வந்து அதிமுகவாக இருக்கலாம், திமுகவாக இருக்கலாம், இல்லை பாரதிய ஜனதா கட்சியாக இருக்கலாம், இல்லை பிற கட்சிகளாக இருக்கலாம். அவர்களுக்கெல்லாம் தெளிவாக வந்து பிரேமலதா விஜயகாந்த் சொல்லியிருப்பது, I am here to stay, நான் இங்கு தங்கியிருந்து நெடுங்காலம் அரசியல் பயணம் செய்ய போகிறேன், என்னுடைய கட்சி என்னோட கட்டுக்கோப்பாக இருக்கிறது, இனி இந்த கட்சியை வளர்த்து வளர்த்தெடுத்து எப்படி அரசியல் பயணத்திலே அரசியல் களத்திலே வந்து இந்த கட்சி செயல்பட வேண்டும் என்று தீர்மானிக்கப் போவது நான் தான் அப்படிங்கிற ஒரு கிறிஸ்டல் கிளியரான ஒரு கம்யூனிகேஷனை தான் கொடுத்துருக்காருன்னு நம்ம பார்க்க வேண்டும். இப்போது இருக்கும் சூழ்நிலையிலே வந்து கள யதார்த்தங்களை பார்த்தோம் என்று சொன்னால் பெரிய அளவில் தி தேதிமுக இனி வளர்ந்து அந்த பத்து சதவீத வாக்கு வங்கியெல்லாம் அவங்க தாண்டுவாங்க அப்படிங்கிறது வந்து ஒரு கடினமான விஷயமாகத்தான் தெரிகிறது. உண்மையிலே வந்து கூட்டங்கள் ஓட்டுகளாக மாறுவதில்லை அப்படிங்கிறது ஒன்று. இன்னொன்று வந்து கேப்டன் விஜயகாந்த் மாதிரி ஒரு டால் பர்சனாலிட்டி உயிரோடு இல்லை என்று தெரிந்த பிறகு உண்மையிலேயே வந்து இப்போது இருக்கும் தலைமையை அந்த கட்சியினரும் அந்த கட்சி ஆதரவாளரும் நம்பி தொடர்ந்து அப்படியே பயணிப்பார்களா, இல்லை அவர்கள் வந்து மாற்றுக் கட்சிகளுக்கு செல்வார்களா, இந்த கேள்விகளுக்கெல்லாம் வந்து வரும் மாதங்களிலே விடை கொடுக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் வந்து அந்த கேப்டனுடைய லெகசி, கேப்டனுடைய அந்த சகாப்தம் அரசியலில் தொடர்கிறதா இல்லை தொடரவில்லையா அப்படியான கேள்விக்கான விடையாக இருக்குங்கிற எந்த சந்தேகம் கிடையாது.
ஆனால் ஒன்று, ஆஸ் எ ஹியூமன் பீயிங், ஒரு மனிதனாக ஒரு மாபெரும் சாதனை படைத்து மக்கள் மனங்களை தொட்டு யாரும் பெற முடியாத ஒரு இடத்தை வரலாற்றிலே பெற்றுவிட்டார் கேப்டன் விஜயகாந்த் அப்படிங்கிறது எந்த விதமான சந்தேகம் இல்லை. உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு நாள் சந்திக்கிறேன்.